Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை நம்ம பாராயணம் பண்றதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல இந்த கந்தசஷ்டி கவசத்தை எழுதுனது யாருன்னு கேட்டீங்கன்னா பாலதேவராய சுவாமிகள். இவர் சென்னிமலை முருகர் கோயில்ல வச்சுதான் இந்த சஷ்டி கவசத்தை எழுதியிருக்காரு. இவர் இந்த ஒரு சஷ்டி கவசத்தை மட்டும் இல்லைங்க, அறுபடை வீட்டுக்கும் ஆறு முருகர் சஷ்டி கவசத்தை இவர் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு படை வீட்டுக்கும் ஒவ்வொரு கவச பாடல் இருக்கு. இந்த சஷ்டி கவச பாடல் வந்து திருச்செந்தூர் சாமிக்குரிய சஷ்டி கவச பாடல். இந்த பாடல் ஒலிக்காத இடம் கிடையாது. எங்க எடுத்தாலும் சஷ்டியை நோக்க சரவண பவனா இந்த பாடல் தான் எல்லா இடத்துலயும் ஒலிச்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சஷ்டி கவச பாடல்ல ஓர் நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்தீர் அணிய அஷ்டத்துக்கு உள்ளோர் அடங்கலும் அசமாய் திசை மன்னர் என்ப இப்படி கண்டினியூஸா போயிட்டே இருக்கும். நம்ம முப்பத்தி ஆறு முறை இந்த பாட்டை ஜெபித்து திருநீர் பூசினா நம்ம நினைக்கிற காரியம் அப்படியே நடக்கும் அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய வரிகளுடைய அர்த்தம். சோ இது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வீடியோக்குள்ள போலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பிரபல ஆவி உலக ஆராய்ச்சியாளர் திரு விக்ரவாண்டி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த பாட்டை ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு. அதாவது முப்பத்தி ஆறு தடவை இந்த பாட்டை பாடிட்டு பாராயணம் பண்ணிட்டு உடம்புல திருநீர் வச்சுட்டு எதிர்ச்சியா திரும்பியிருக்காரு. அந்த பக்கம் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கிணத்தை ஒரு பூனை வந்து தாண்ட முயற்சி பண்ணிருக்கு. இவர் யோசிச்சிருக்காரு, இந்த பூனை தாண்டும் போது கீழே விழுந்தா என்ன ஆகுறது அப்படின்ட்டு. சர்வசாதாரணமா பூனை பூனை வந்து தாண்ட போயிருக்கு. இவர் நினைச்ச உடனே அந்த பூனை வந்து தவறி கிணத்துக்குள்ள விழுந்திருக்கு. அந்த அந்த பூனையும் காப்பாத்திட்டாங்க. இப்படிதாங்க நடக்க போறதை நமக்கு முன்கூட்டியே, அதாவது இஎஸ்பின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முன்கூட்டியே நமக்கு வந்து தெரியும். இந்த சஷ்டி கவசத்தை நம்ம முப்பத்தி ஆறு முறை பாராயணம் பண்றதுனால நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்கும் அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சிருக்காங்க. சோ முப்பத்தி ஆறு முறை இந்த சஷ்டி கவசத்தை நம்ம பாராயணம் பண்றது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது எப்படி நம்ம பாராயணம் பண்ணலான்றதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு நாள் முப்பத்தாறு உரு கொண்டு ஓதியை ஜெபித்து உகந்தியை அணிய அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த முப்பத்தி ஆறு உரு அப்படின்றது முப்பத்தி ஆறு தடவை நம்ம பாராயணம் பண்றது இல்லை. இப்போ வந்து சரவண பவ அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த சரவண பவவை மாத்தி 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 போட்டீங்கன்னா, அதாவது சரவண பவ ரணவ பவச வனப வசர நபவ சரவ பவ சரவண வசர வனப அப்படின்னு வரும். இந்த ஒவ்வொரு லைனையும் ஆறு தடவை சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ அப்படின்னு ஆறு தடவை. அதுக்கு கீழே இருக்க மத்த லைனையும் ஆறு தடவை. மொத்தம் டோட்டலா பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தடவை. இப்படி முப்பத்தி ஆறு தடவை இந்த அட்சரங்களை நம்ம பாராயணம் செய்யறதுனால முப்பத்தி ஆறு முறை நாம சஷ்டி கவசத்தை ஓதுன பலன் வந்து நமக்கு கிடைக்கும். முப்பத்தி ஆறு தடவை நம்ம பாராயணம் பண்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை படிக்கிறது கிடையாது. இந்த அவசர உலகத்துல நம்மளால முப்பத்தி ஆறு முறை நம்ம வந்து சஷ்டி கவசத்தை படிக்கவும் முடியாது. அதனால அவருடைய பஞ்சாட்சரமான சரவண பவ ரணவ பவச அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு லைனையும் ஆறு தடவை மொத்தம் முப்பத்தி ஆறு தடவை நம்ம பாராயணம் பண்றதுனால நம்ம வந்து சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை படிச்சதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இதை இப்படி ஒரு எளிமையான வழியை பாம்பன் சுவாமிகளும் கூறியிருக்காரு. ஸோ முப்பத்தி ஆறு அட்சரங்களையும் நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த முப்பத்தி ஆறு அட்சரங்களும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் முப்பத்தி ஆறு அட்சரங்களை நீங்க வந்து முப்பத்தி ஆறு தடவை ஒண்ணு ஒன்னையும் ஆறு முறை, அதாவது மொத்தமா முப்பத்தி ஆறு முறை கிடையாது, திரும்பவும் சொல்ற ஒவ்வொன்னையும் ஆறு லைன், ஒரு லைனை ஆறு ஆறு தடவை முப்பத்தி ஆறு முறை நீங்க பாராயணம் செஞ்சா உங்களுக்கு வந்து முழு பலன் கிடைக்கும். நோயிலிருந்து விடுபடலாம், நீங்க நினைச்ச காரியம் நடக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும். அது இல்லாம முருகனுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இது வந்து சஷ்டி நேரத்துல, கிருத்திகை நேரத்துல, செவ்வாய்க்கிழமையில, வெள்ளிக்கிழமையில, இப்படி முருகன் முருகனுக்கு உகந்த நாட்கள் என்னென்ன இருக்கோ அந்த நாள்ல நீங்க பாராயணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு பலன் கண்டிப்பா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.